நம்ம பண்ணக்குட்டைக்கு மீன் வாங்கி விடலான்ட்டு இருந்தோம். அதனால் நம்ம சமையலூர் பக்கத்தில் ஒரு மீன் பண்ணைக்கு போயிருந்தோம். இது சமையலூர்லேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் கிட்ட தான் அந்த இடம் லொக்கேட் ஆகிருக்கு. அங்கேருந்து நாங்கள் போனோடனே அவங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அண்ணங்கெல்லாம் வந்துட்டாங்க. அவங்க வந்துட்டு முதல்ல பையெல்லாம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. தண்ணி பிடிச்சி பார்த்தாங்க. ஏன்னா நமக்கு மீன் கொடுத்து அனுப்பணும்ல, அதனால் பிடிச்சி ஃபஸ்ட் செக் பண்ணாங்க. அதெல்லாம் ஒரு பக்கெட்டில் வந்துட்டு தண்ணியை பிடிச்சி பிடிச்சி வச்சுட்டு இருந்தாங்க. வச்சு முடிச்சதுக்கப்புறம் நம்ம எல்லாம் பேக் பண்ணி வந்துட்டு நீ அவங்க ஒரு ஏலத்துக்கு எடுத்த கம்மாயில் வந்துட்டு விடும்பொழுது வலையை அடிக்கும்போது இந்த மீன் சிக்கிருந்துச்சாம். ஒரு மூணு கட்லா மீன், நல்லா பெரிய மீன், அதை பிடிச்சிட்டு வந்து விட்டுருந்தாங்க. அப்புறமா நமக்கு தேவையான மீன்களை பிடிக்கிறதுக்காக ஒரு குட்டையில் எல்லாம் விட்டுருந்தாங்க. நம்மளும் கட்லா கொஞ்சம் வாங்கலான்ட்டு இருந்தோம். கட்லாவும் புல்லுக்கண்டையும் இந்த குட்டையில் தான் கட்லா மீன் விட்டுருந்தாங்க. அதனால் உள்ளே இறங்கி பிடிக்கிறது, நமக்காக மீன் பிடிக்க உள்ளே இறங்கிட்டு இருக்காங்க. அப்படி இங்கேருந்து ஒரு 4 பேர், கிட்டத்தட்ட ஒரு 4 ஆம்பளை ஆளுகளும் 2 பொம்பளை அக்கா இருந்தாங்க. ஃபுல்லாக அரிச்சிட்டாங்க. அந்த தலைவரிலேருந்து அரிச்சிட்டு வந்து பிடிச்சி அப்படியே கொஞ்சமாக விலையை எடுக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ மீன் குஞ்சு பாருங்கள். நல்லா பெரிய சைஸாக தாங்க இருந்தது இந்த மீன். பார்க்க சின்னதாக தெரியுது. கிட்டத்தட்ட இது கட்லா மீன் ஒரு 3.5 இன்ச்சுலேருந்து 4 இன்ச்சு வரைக்கும் இருந்துச்சு. சைஸ் பெருசாக தான் இருந்தது. அதை பிடிச்சிட்டாங்க. அதை பிடிச்சி ஒரு வாளியில் அள்ளி அது ஒரு துண்டை போட்டு மேலே பொத்துறாங்க. ஏன்னா நம்ம கொண்டு போகும்பொழுது மேலே தவிரக்கூடாதுன்றதுக்காக ஒரு ஈர துணியை வச்சு பொத்தி அந்த அக்கா எடுத்துகிட்டு போகிறாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு தொட்டியில் கொட்டி வச்சுருவாங்க. அதேமாதிரி நம்ம புல்லுக்கண்டையும் கேட்டிருந்தோம். அதனால் வந்துட்டு பக்கத்து இன்னொரு குழியிலேருந்து அந்த புல்லுக்கண்டையும் பிடிச்சிட்டாங்க. இந்த புல்லுக்கண்டை கொஞ்சம் சின்னதாக தான் இருந்துச்சு. அந்த சின்ன கண்டையை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு அதையும் வந்துட்டு ஒரு தொட்டியில் விட்டாங்க. ஒரு தொட்டிலனா கொசு வலை மாதிரி உள்ளே பிடிச்சி விட்றாங்க. அதில் உள்ளே விட்டுட்டு நமக்கு எண்ணுறதுக்காக அந்த மாதிரி வலையில் விட்டுறாங்க. ஒரு சின்ன வலையிலக்குள்ளே விட்டுருவாங்க. இந்த பார்த்திங்கன்னா இதுதான் அந்த வலை. இதை உள்ளே விட்டுறாங்க. இதை ஃபுல்லாக விட்டோன்னே நமக்கு எண்ணுறதுக்காக ஒரு சின்ன ஒரு அளவு வச்சுருக்காங்க. அந்த இதுதான் பெரிய பக்கெட், இந்த கப்பு. இந்த கப்பில் ஒரு கப்பு அளந்து போட்டு அதுலேருந்து எண்ணி எண்ணி போடுறாங்க. ஒரு கப்பில் எத்தனை மீன் இருக்கோ, நம்ம எத்தனை மீன் தேவைப்படுதோ அத்தனை எத்தனை கப்பில் வந்துட்டு அளந்து போட்டுறாங்க. அப்புறம் சின்ன மீனை சின்ன கப்பில் அளந்தாங்க. அதுவும் வந்துட்டு எங்களுக்கு எண்ணி பார்க்க கிட்டத்தட்ட ஒரு 230 மீன் ஒரு கப்பில் இருந்துச்சு. நமக்கு தேவையான மீன்களை அப்படியே வாங்கிக்கலாம் நம்ம. அதன்படி தான் போடுறாங்க. நல்லா பண்ணி கொடுத்தாங்க. அடுத்து அந்த தம்பி எண்ணிட்டு இருக்காப்புல. எங்களுக்கு எண்ணி முடிச்சுட்டு மொத்தமாக வந்துட்டு அது கப்பில் எண்ணி போடுறாங்க. பார்த்தீங்களா, இது நமக்கு ஒரு 500 மீன் தேவைப்பட்டுச்சு. ஒரு 250 250 போட்டு அண்ணனுக்கு ஃபஸ்ட்டு போட்டோம். நான் ரெண்டாவது வாங்கினேன். அதுக்கப்புறம் நம்ம ஆக்சிஜன் ஃபில் பண்ணணும். ஏன்னா கிட்டத்தட்ட அந்த இடத்துலேருந்து எங்கள் ஊருக்கு வர்றதுக்கு ஒரு கிலோமீட்டர் ஒரு 1 ஹவருக்கு மேலே ஆகும். அதனால் ஆக்சிஜன் ஃபில் பண்ணி நல்லா பேக் பண்ணி கொடுத்தாங்க சூப்பராக. அதை கொண்டு வந்து அண்ணன் குட்டையில் தான் முதல்ல விட்டோம். அங்கே பாருங்கள் மீன் எப்படி ஓடுதுன்னு பாருங்கள். ஃபுல்லாக விட்டுட்டாப்புல.
அருமையாக ஓடுது பாருங்கள். எல்லாமே எல்லாமே உயிரோடு தான் இருந்துச்சு, நல்லா இருக்குது. அப்புறம் நம்ம அண்ணன் பொண்ணுங்களை விடணும்னு ஆசைப்பட்டாங்க. அவங்களுக்கும் ஒரு பையை கொடுத்து அவங்களையும் விட வச்சாச்சு. அது கூட நம்ம மாமா பொண்ணும் சேர்ந்து வந்தாங்க. அவங்களும் சேர்த்து இந்த மீனை உள்ளே விட்டுட்டோம் குட்டையில். அதை முடித்தோடனே அப்புறமா வந்துட்டு நம்ம குட்டைக்கு வந்தாச்சுங்க. நம்ம கார்லேருந்து பின்னாடி இருக்கிறது நம்ம குட்டைக்கு வந்துச்சு. அதை எடுத்துகிட்டு அண்ணனவே விட வச்சுட்டோம். மீனை வந்துட்டு கழட்டி கவர் கழட்டி உள்ளே அப்படி விட்டுட்டார். ஒரு சாதாரண சின்ன பண்ணைக்குட்டை நாங்கள் வெறும் ஒரு 1000 மீன் 2000 மீன் தான் வாங்கினோம். கிட்டத்தட்ட அதுக்கு 6 பேரோட உழைப்பு. அவங்க எவ்வளோ நேரம், கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் அதுக்கு ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஒரு மீன் வளர்க்குறது சாதாரண விஷயம் இல்லை. இந்த மீன் வளரட்டும், அடிக்கடி நான் பதிவு பண்ணுறேன். நன்றி.